பொருள் ஆசையிலிருந்து தப்பி ஓடு. நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை ஓடி தேடு. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பும் அருளும் சமாதானமும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எந்நாளும் இருப்பதாக. இந்த வாரம் முழுதும் கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டியும், அடுத்த வாரம் நாம் ஒரு புதிய மாதத்தில் எடுத்து வைத்திருக்கின்றோம். நம்பிக்கையோடும் வாஞ்சையோடும் நாம் ஆண்டவர் பாதத்தில் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்முடைய குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இன்று நம் தாயாம் திரு அவை பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் ஞாயிறை கொண்டாடுகின்றது. அதே போன்று நம்முடைய திருத்தலத்தில் இயங்கி வரும் பக்த சபை வின்சென்ட் பால் சபை தன்னுடைய விழாவை இன்றைய நாளில் நாம் கொண்டாடி வருகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நல்ல நாளில் பிறரன்பு பணியில் இறை தூதுவராக நாம் வாழ என்ற தலைப்பில் உங்களை தியானிக்க அழைக்கின்றேன். பிறரன்பு பணியின் இறை தூதுவராக நாம் வாழ இந்த திருப்பலியில் உங்களை நான் அழைக்கின்றேன். ஒரு ஊரில் மிகவும் நேர்மையான, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத ஒரு நபர் வாழ்ந்து வருகிறார். அவர் ஒரு முறை குருவிடம் சென்று, குருவே, நான் இந்த உலகத்தில் வாழும் பொழுது யாருக்கும் எந்த தீங்கும் இன்றளவும் நான் செய்யவில்லை, நான் நீதியோடும் நேர்மையோடும் வாழ்ந்து வருகின்றேன் என்று சொல்லும் பொழுது அந்த நபர் குருவிடம் கேட்கின்றார், நான் விண்ணக செல்ல முடியுமா? அந்த குரு அருகாமையில் இருந்த ஒரு கல்லை பார்த்து, ஒருவேளை இந்த கல் விண்ணகம் சென்றால் நீயும் விண்ணகம் செல்வாய் என்று சொன்னார். அந்த மனிதருக்கு மிகவும் கோபம் வந்தது. எப்படி ஒரு கல் விண்ணகம் செல்ல முடியும்? எதற்கும் பயன்படாத ஒரு கல், யாருக்கும் பயன்படாத ஒரு கல் எவ்வாறு விண்ணகம் செல்ல முடியும் என்று அந்த மனிதர் குருவிடம் கோபம் கொண்டாராம். அப்பொழுது அந்த குரு அந்த மனிதரிடம் சொன்னாராம், நீயும் அந்த கல்லும் ஒன்றுதான். அன்பார்ந்தவர்களே, இந்த கதையின் சுருக்கம், கிறிஸ்துவர்கள் தீமை செய்யக்கூடாது மட்டும் நின்றுவிடக்கூடாது, மாறாக நன்மைகள் செய்யாமல் இருப்பதும் ஒரு தீமையாக தான் இருக்கிறது. நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை, நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்வதில்லை, இது அனைவருக்கும் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இயேசுவை பின்பற்றும் நாம் ஒருபடி மேலே செல்ல வேண்டும். நாம் தீமை செய்யாமல் இருப்பது மட்டும் நின்று விடாமல் நன்மைகளை செய்ய வேண்டும். இவைதான் இன்றைய நற்செய்தி வாசகம், குறிப்பாக மூன்று வாசகங்களும் நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்து கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்துல இரண்டு பொய் இருக்கிறது.
மக்களை ஏமாற்றக்கூடிய பொய். முதல்ல, உங்களிடம் பணம் இருந்தால் நீங்க மகிழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், மன நிம்மதியோடு இருக்கலாம். அப்படியா? பணம் இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? மன நிம்மதியோடு நாம் இருக்க முடியுமா? எந்த ஒரு கவலையும் இல்லாமல் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அதே போன்றுதான் நீங்கள் ஏழையாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் என்ற இரண்டாவது பொய் இருக்கிறது. ஏழைகள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களா? சந்தோஷமாக இருக்கிறாங்களா? தன்னுடைய வாழ்க்கையில அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? இல்லை. அன்பார்ந்தவர்களே, இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? இவை இரண்டுக்கும் நாம் மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடு வாழ்வதற்கு மனநிலை முக்கியமாக இருக்கிறது. நம்முடைய மனம்தான் நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு வழியை கொடுக்கிறது. மிக அழகாக மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மார்க்கம்னா வழி, பாதை. நாம் இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம்முடைய மனம்தான் காரணமாக இருக்கிறது. நம்மிடம் பொருள் இருக்கிறதோ இல்லையோ அதையெல்லாம் ஒருபுறம் இருக்க, நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நம்முடைய மனம் காரணமாக இருக்கிறது. அவைதான் இன்றைய நற்செய்தி வாசகம் மிக அழகாக எடுத்து கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை மட்டும் நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் முதல் வாசகம் மிக அழகாக தெளிவாக இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே போன்று இரண்டாவது இரண்டாவது வாசகம் திமேத்திக்கு எழுதிய அங்கிருக்கும் பகுதியில் உள்ள மக்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரு வாசகமாக நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நற்செய்தியிலிருந்து நாம் நான்கு காரியங்களை நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எடுத்து செல்லலாம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்னென்ன? மூன்று அடிப்படை தேவைகள் இருக்கிறது. உணவு, உடை, இருப்பிடம். அன்பார்ந்தவர்களே, இந்த மூன்று தான் மையமாக வைத்து இன்றைய நற்செய்தி வாசகம் கொடுக்கப்படுகின்றது. இந்த இருப்பிடம் என்று சொன்ன உடனே அது ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறது. அதே போன்றுதான் நான் இருப்பிடம் பதிலாக பெயரை வைத்துக் கொள்ளலாம். பெயர், உடை, உணவு, இறுதியாக நம்முடைய ஆன்மீக பார்வை, நம்முடைய மனமாற்றம் என்று நான்கு செய்திகளை நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். முதலாவது பெயர். இன்றைய நற்செய்தி வாசகத்துல செல்வருக்கு பெயர் என்ன பெயர்?
செல்வருக்கு பெயர் கொடுக்கப்படவில்லை. அதனால நாம் தான் அந்த செல்வர் என்று நம்முடைய பெயர்களை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏழைக்கு லாசர் என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, பெயர் என்பது வெறும் பெயர் சொல்லு மட்டுமல்ல, மாறாக அது வினை சொல்லாக இருக்கிறது. ஒரு பெயர் சொன்ன உடனே நம்முடைய செயல்பாட்டை அது வெளிப்படுத்துகிறது. அது நமக்கு கௌரவத்தை கொடுக்குகிறது, நம்முடைய அங்கீகாரத்தை அது கொடுக்குகிறது. பொதுவாக திருவிவிலியத்தில் பல்வேறு நபருடைய பெயர் ஆண்டவர் மாற்றி அமைத்திருக்கிறார். ஆபிரகாம், அவருடைய பெயர் ஆபிராம் இருந்தது, அவருடைய பெயர் ஆபிரகாமாக மாற்றப்படுகிறது. ஆபிராம் என்றால் ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு மட்டும் அவர் தந்தையாக இருப்பார். ஆனால் ஆண்டவர் ஆபிரகாம் என்று சொன்ன உடனே அவர் அனைத்து நாட்டிற்கும் தந்தையாக இருக்கின்றார். அதே போன்று சாராய் என்று அழைக்கப்பட்ட இந்த பெண்மணி சாரா என்று அழைக்கப்படுகின்றார். அது அனைத்து நாட்டுகளுக்கும் அரசியாக ஆண்டவர் அந்த பெண்மணியை நிறுத்துகின்றார். இது அந்த பெண்மணியுடைய குணத்தை குறிக்கிறது. மிக அழகாக பழைய ஏற்பாட்டில் யாக்கோபு இஸ்ரேல் என்று கொடுக்கப்படுகின்றது. யாக்கோபு என்றால் இவன் ஏமாத்துக்காரன், தன்னுடைய அண்ணனிடமிருந்த ஆசிகளை இவன் பெற்றுக்கொண்டான். அதனால யாக்கோபு என்றால் ஏமாத்துக்காரன். ஆனால் ஆண்டவர் அவரை இஸ்ரேல் என்று சொல்கின்றார். ஏனென்றால் இவன் கடவுளோடு போராடி வெற்றி பெற்றார். அன்பார்ந்தவர்களே, எதற்காக சொல்கிறேன் என்றால் பெயர் என்பது ஒரு அங்கீகாரமாக இருக்கிறது, பெயர் என்பது ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்த செல்வந்தர் தன்னுடைய அங்கீகாரத்தை பணத்தில் வைக்கின்றார். அதனால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவரை பணக்காரர் என்று அழைக்கின்றார். ஆனால் பொதுவாக இந்த சமுதாயத்தில் யாசகம் செய்யும் ஒரு நபர்களை நாம் பெயர் வைத்து அழைப்பது இல்லை. ஆனால் ஆண்டவர் அந்த நபருக்கு என்ன பெயரிடுகிறார்? லாசர். லாசர் யாருடைய பெயர்? இயேசுவுடைய நெருக்கமான நண்பருடைய பெயராக இருக்கிறது. இந்த லாசர் என்பதற்கான அர்த்தம் கடவுள் அவரை பார்த்து கொள்வார், கடவுள் அவரை வழிநடத்துவார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லாசர் என்று பெயரிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, பெயர் என்பது இந்த சமுதாயத்தில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய குடும்பத்தில் பொதுவாக அப்பாக்கள் பிள்ளைகள் என்ன கேட்பாங்க?
என்னுடைய பெயருக்கு நீ கலக்கம் ஏற்படுத்தக்கூடாது, என் குடும்பத்துடைய பெயருக்கு நீ கலக்கம் ஏற்படுத்தக்கூடாது, நீ நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று பெற்றோர்கள் பிள்ளையிடம் கேட்பார்கள். பெயர் என்பது அது வெறும் பெயரை மட்டும் குறிப்பதில்லை, மாறாக அந்த குடும்பத்துடைய வாழ்க்கையை குறிக்கிறது. அன்பானவர்களே, இப்படியாக முதல் செய்தியாக பெயர், நம்முடைய பெயரை நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்தவர்கள் நமக்கு இரண்டு பெயர்கள் உண்டு. திருமுழுக்கின் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட இரண்டு பெயர்கள். ஒன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பெயர், இரண்டாவது கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு பெயர் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த பெயருக்கு கலக்கம் வந்தால் நாம் தாங்கிக் கொள்வது முடியவில்லை. ஆனால் கிறிஸ்துவம் என்று நம்முடைய வாழ்க்கையை அடுத்தவர் பார்த்து இவர்தான் உண்மையான கிறிஸ்துவர் என்று யாராவது சொல்ல முடியுமா? நம்முடைய வாழ்க்கையை நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில், குறிப்பாக நம்முடைய அருகாமையில் வேலை செய்யும், பணியிடங்களில் வேலை செய்யும் நபர்களை நாம் எவ்வாறு அழைக்கின்றோம்? நம்முடைய வீட்டில் போகும்பொழுது வாட்ச்மேன் இருப்பார், அவரை நாம் எவ்வாறு அழைப்போம்? மரியாதையோடு இங்கே வாங்க, கேட்டு திறந்து விடுங்க, அப்படியே கூப்பிடுவோம். சிறிய குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அவரை பெயர் சொல்லிதான் அழைக்கிறது. அவருக்கு மரியாதை என்பது கொஞ்சம் கூட இல்லை. நம்முடைய வீட்டில் வேலை செய்யும் பணிப்பெண்களை நாம் எவ்வாறு அழைக்கின்றோம்? அன்பார்ந்தவர்களே, நம்மை பார்த்து நம்முடைய பிள்ளைகளும் வயது வித்தியாசம் பாராமல் அந்த நபர்களை பெயரை சொல்லிதான் அழைக்கிறது. ஒருவேளை வெளியில அவங்க பார்ப்பதற்கு சிரித்து கொண்டிருக்கலாம், ஆனால் அவருடைய உள்ளேயே அவர்கள் அழுது கொண்டிருப்பார்கள். நம்முடைய பங்கிலும் நான் பார்த்த ஒரு காட்சி, தன்னுடைய கார் டிரைவரை ஒரு ஏழாம் வகுப்பு படிக்கும் பிள்ளை பெயர் சொல்லி அழைத்து அந்த காரை கொண்டு வாயா, இந்த காரை இங்கே எடுத்துக்கொண்டு வாங்க என்று மரியாதை குறைவாக பேசக்கூடிய பிள்ளையை நான் நம்முடைய பங்கில் பார்த்ததுண்டு. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய கீழே இருக்கும் நாம் இருப்பவர்களை நாம் எவ்வாறு பார்க்கின்றோம்? பெயர் என்பது ஒரு அங்கீகாரமாக இருக்கிறது. பல்வேறு சமயத்தில் நாம் பட்ட பெயர்களை வைத்து அடுத்தவர்களை அழைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது அவர்கள் வெளியில் சிரிக்கலாம், ஆனால் உள்ளேயோ அவர்கள் அழுது கொண்டிருப்பார்கள். இருப்பவர்கள் நாய்களை மேய்க்கிறார்கள், இல்லாதவர்கள் ஆடுகளை மேய்க்கிறார்கள். இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் நாய் இருக்கிறது. அந்த நாய்க்கு பெயர்கள் இருக்கிறது. ஆனால் அந்த நாயை நாம் மிக அழகோடு வாஞ்சையோடு அந்த பெயரை சொல்லி நாம் அழைப்பது உண்டு. ஆனால் சக மக்களை நாம் பெயரை சொல்லி அழைப்பது இல்லை. தரைக்குறைவாக எப்படியெல்லாம் அவர்களை அழைக்க முடியுமோ அப்படியெல்லாம் நாம் அழைக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏழை லாசருக்கு பெயரை கொடுக்கிறார், அவரை அங்கீகாரம் கொடுக்கின்றார். இந்த சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட அவரை ஆண்டவர் முன்னிலைப்படுத்துகின்றார். சக்கேயுவுக்கு அனைவரும் அவரை பாவி என்று அழைக்கும் போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சக்கேயுவே இறங்கி வா என்று சொல்லும் பொழுது அவருடைய உள்ளத்தில் ஒரு விதமான மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அவர் இரண்டு மடங்காக, மூன்று மடங்காக, நான்கு மடங்காக ஏழைகளுக்கு திருப்பி கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பெயர் என்பது ஒரு பெயர் சொல்ல மட்டுமல்ல, அது நம்முடைய வினை சொல்லாக இருக்கிறது. நம்முடைய செயல்பாட்டை அது குறிக்கிறது. நம்முடைய பெயரை நாம் எப்படி பாதுகாத்து வருகிறோம், அடுத்தவர்களை நாம் எப்படி அழைக்கிறோம் என்று நாம் முதல் செய்தியாக நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது செய்தியாக ஆடையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த செல்வந்தர் விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடையை அணிந்திருக்கிறார். இந்த விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை என்பது அரசருடைய குலத்தை குறிக்கிறது. பொதுவாக இந்த உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அரசர்கள் மட்டுமே அணிய முடியும். அப்படி என்றால் இந்த செல்வந்தர் தன்னை ஒரு அரசராக நிலைப்படுத்தப்படுகின்றார். அதே போன்று ஏழை எப்படிப்பட்ட ஆடை? கிழிந்த, அழுக்கு படிந்த புண்கள். அந்த பணக்காரர் செந்நிறம் என்பது செயற்கையான ஒரு செந்நிறமாக இருக்கிறது. அந்த ஆடையில் அவர் செயற்கையான செந்நிறத்தை அவர் பூசியிருக்கிறார். ஆனால் ஏழை லாசரோ புண்களின் வழியாக வழிந்தோடுகின்ற ரத்தத்தின் வழியாக தன்னுடைய ஆடை செந்நிறமாக இருக்கிறது. அது இயற்கையான இரத்தமாக இருக்கிறது. அவருடைய புண்ணிலிருந்து வழிகின்ற இரத்தமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆடை என்பது ஒருவருடைய மானத்தை குறிக்கிறது. ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன், ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள். நம்முடைய ஆடையை வைத்துதான் ஒருவர் எப்படிப்பட்டவர் என்று இந்த சமுதாயம் நோக்குகின்றது. அப்படிப்பட்ட இடத்தில் இந்த ஏழை லாசர் ஆடையின்றி இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இந்த ஏழையை கடவுள் தன்னுடைய மீட்பின் சின்னமாக அவர் எடுத்து கூறுகின்றார். எவ்வாறு எனில், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பதினைந்து இருபதுல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய செந்நிற ஆடையை கலைத்து வேறொரு ஆடையை அவர்கள் உடுத்துகிறார்கள். இந்த செந்நிற ஆடை எதை குறிக்கிறது என்றால் ஆண்டவர் நமக்காக சிந்திய இரத்தத்தை குறிக்கிறது. புண்கள் எதை குறிக்கிறது என்றால் ஆண்டவர் கசையடியால் பட்ட அந்த வேதனையை குறிக்கிறது. லாசர் என்பது ஒரு உருவகமாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. லாசர் ஆண்டவருடைய மீட்பின் சின்னமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தன்னுடைய ஆடையை கலைத்து நம் நாமெல்லாம் மானத்தோடு வாழ்வதற்காக ஆடையை கொடுத்த ஆண்டவர். பாவத்தில் நாம் வாழும் பொழுது கடவுளுக்கு எதிராக நாம் இருக்கிறோம். ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவை மரணத்தை ஏற்று செந்நிற ஆடையாக, இயற்கையாக புண்கள் நிறைந்த ஒரு ஆடையாக ஆண்டவர் நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்துகின்றார். இதான் மிக அழகாக பவுலடியார் சொல்கின்றார், நான் கிறிஸ்துவை ஆடையாக அணிந்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த சமுதாயத்தில் ஒரு நபர் ஆடை வாங்கி அது கிழிகின்ற அளவுக்கு அவர் அணிந்தால் அவர் ஏழையாக இருக்கின்றார். அதே ஒரு நபர் கிழிந்த ஆடையை அவர் வாங்கி அணிந்தால் அவர் பணக்காரராக இருக்கின்றார். இந்த சமுதாயத்தில் ஒருவர் கிழிந்து போன ஆடையை மிக அதிகமாக விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கிறது. அப்பொழுதெல்லாம் நாம் நம்முடைய உடலை மறைப்பதற்காக நாம் ஆடைகளை அணிகின்றோம். இப்பொழுதெல்லாம் நம்முடைய உடல் வெளியில் தெரிவதற்காக ஆடைகள் அணிந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய ஆடை என்னுடைய உரிமை என்று அப்பொழுது ஆடை அணிவதற்காக போராட்டம் செய்தார்கள். இப்பொழுது ஆடையே எனக்கு தேவையில்லை என்று போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் நாம் கிறிஸ்துவை ஆடையாக அணிந்திருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கை ஒரு மேன்மையான உன்னதமான தருணத்தில் இருக்க வேண்டும். ரோமையர் பதிமூணு பனிரெண்டுல உங்களை நீங்கள் கிறிஸ்துவால் அணி செய்து கொள்ளுங்கள் என்று பவுலடியார் மிக அழகாக குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆடை எவ்வாறு ஒருடைய மானத்தை குறிப்பிடுகின்றதோ அதே போன்று நாம் நம்முடைய பாவத்தின் வழியாக கடவுளை விட்டு நாம் ஓடி சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த பாவம் நம்முடைய மானத்தை சீர்குலைக்கிறது. நாம் கிறிஸ்துவை ஆடையாக அணிந்து கொள்ள வேண்டும் என்று இரண்டாவது செய்தியாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் எப்படிப்பட்ட ஆடைகளை அணிந்திருக்கின்றோம். மூன்றாவதாக உணவை பற்றி நாம் தியானிப்போம். செல்வந்தர் எப்படிப்பட்ட உணவை சாப்பிடுகிறார்?
உயர்தரமான மேசை மீது அமர்ந்து அவர் ரொட்டி துண்டுகளை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார். அவர் நிறைவாக உண்டு குடித்து மகிழ்ச்சியில் திளைத்து நிற்கிறார். இங்குதான் அந்த செல்வர் நரகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வழியாக இருக்கிறது. ஏழை லாசர் அவர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவர் மேசை மீது விழுந்த துண்டுகளை அவர் உண்டார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்பத்துல யாசகம் செய்யும் பிச்சை எடுக்கும் ஒரு நபரை நாம எங்க அமர வைப்போம்? மேசைக்கு அருகாமையில் அமர வைப்போமா? பிச்சை எடுக்கும் ஒரு நபரை வெளியே, குறிப்பாக எங்க இருப்பாங்க? அவர்கள் குப்பை தொட்டியின் அருகாமையில் இருப்பார்கள். அந்த பணக்காரர் அவர் வீட்டை பெருக்கி எப்ப கொட்டுவாங்க? குப்பையில அன்னைக்கு கொட்டுவாங்களா? ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் வைத்துதான் கொட்டுவார்கள். அப்படி கொட்டும் பொழுது அந்த உணவை எடுத்துதான் லாசர் தன்னுடைய வயிறை நிரப்புகின்றார். தான் மட்டும் உண்ணக்கூடாது என்பதற்காக அல்ல, தன்னோடு இருந்த அந்த நாய்க்கும் அந்த உணவை கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பணக்காரர் பகிர்வது இல்லை, ஆனால் ஏழை லாசர் தனக்கு கிடைத்த அந்த உணவை கூட நாயோடு பகிர்ந்து கொண்டார். அன்பார்ந்தவர்களே, உணவு என்பது நம்முடைய உடலை வளர்ப்பதற்காக மட்டுமல்ல, மாறாக உறவுகளை நாம் வளர்க்க வேண்டும். உணவின் வழியாக தான் இந்த உறவுகள் மிக அரு அருமையாக அழகாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. உணவு என்பது நம்முடைய உடலை வளர்ப்பதற்காக மட்டுமல்ல. இந்த பணக்காரர் இவ்வாறு செய்தார். தான் மட்டும் உண்டு குடித்து மகிழ்ந்து திளைத்திருந்தார். தன்னுடைய அருகாமையில் இருந்த அந்த ஏழை லாசரை அவர் காணவில்லை, அவருக்கு உதவி செய்யவில்லை. இந்த சமுதாயத்தில் இரண்டு நபர்கள் இருக்கிறார்கள். இரண்டு நபர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பகுதியில வயிறை குறைப்பதற்காகவும் இன்னொரு பகுதி வயிறை நிரப்புவதற்காகவும் சமுதாயத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் மக்கள் இருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்னும் நம்முடைய நாட்டில் ஒருவேளை உணவு கூட இல்லாமல் பல்வேறு நபர்கள் உறங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மால் முடிந்த உதவிகளை நாம் அடுத்தவருக்கு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இந்த பகுதியாக, மூன்றாவது பகுதியாக நமக்கு எடுத்து கூறுகின்றார். இறுதியாக பார்வை. இந்த பார்வை என்பது ஆன்மீக பார்வையாக இருக்கிறது. நம்முடைய ஆன்மீகத்தை நாம் எவ்வாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று நான்காவது செய்தியாக, இறுதி செய்தியாக ஆண்டவர் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஏழை அந்த பணக்கார வீட்டு அருகில் தான் இருக்கிறார். அந்த பணக்காரர் ஒரு நாளும் அந்த ஏழையை பார்க்கவே இல்லை. ஆனால் அந்த ஏழை இருக்கிறார். அவர் ஆபிரகாம் மடியில் விண்ணகத்தில் இருக்கிறார். இவரும் இருக்கிறார். எங்க இருக்கிறார்? இவரு பாதாளத்துல இருக்கிறார். ஆனால் இவர் இங்கிருந்து யாரை பார்க்கிறாரு? லாசரை பார்க்கின்றார். மிக தொலைவில். நற்செய்தியில மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கிருந்தும் நீ வர முடியாது, இங்கிருந்தும் நாங்கள் வர முடியாது, இது மிகுந்த தொலைவாக இருக்கிறது என்று நற்செய்தியில் மிக அழகாக எடுத்து கூறுகிறது. தன்னோடு இருக்கும்பொழுது அந்த பணக்காரர் ஏழை லாசரை ஒரு நாளும் பார்த்தது இல்லை. ஆனால் தனக்கு வேதனை வரும்பொழுது அவர் என்ன கூப்பிடுறாரு? அந்த ஏழை லாசருடைய விரல் நுனியில் ஒரு சொட்டு தண்ணீரை எடுத்து என்னுடைய நாவில் வையும் என்று தனக்கு துன்பம் வரும்பொழுது ஆண்டவரை நாடக்கூடிய ஒரு செல்வந்தராக இருக்கின்றார். தன்னோடு அருகாமையில் இருக்கும்போது ஒரு உதவியும் செய்வதில்லை. ஆனால் மிக தூரமாக சென்ற பிறகு அவர் உதவியை கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையும் இப்படிதான் இருக்கிறது. ஆண்டவரை தேடக்கூடிய வயதில் தேடாமல், ஆண்டவருடைய திருப்பலியில் பங்கேற்காமல், ஆண்டவரை நான் உட்கொள்ள முடியும் என்ற எண்ணத்தில் அந்த வயதில் நாம் ஆண்டவரை தேடாமல், ஆனால் படுத்த படுக்கை நிற்கும்போது நான் ஆண்டவரை காண வேண்டும், நான் நற்கருணையை உட்கொள்ள வேண்டும், நான் மனமாற்றம் அடைய வேண்டும் என்று பல்வேறு சமயத்தில் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, மிக அழகாக காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்லுவார்கள். அதுதான் கிறிஸ்துவ வாழ்வு என்பது. நமக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் திருப்பலியில் நாம் பங்கேற்க வேண்டும். தேவ நற்கருணையை நாம் உட்கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை மறைக்கல்விக்கு நீங்கள் அழைத்து செல்ல வேண்டும். இவையெல்லாம் நீங்கள் இந்த உலகத்தில் எந்த கல்வி வேணாலும் கொடுத்து விடலாம். ஆனால் மறைக்கல்வி இறைக்கல்வி கொடுக்காமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய அனைத்து கல்விகளும் வீணாகத்தான் முடிகின்றது. ஒரு கட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்பது இல்லை. கிறிஸ்துவ வாழ்க்கை அவர்கள் வாழ்வதில்லை. அவர்கள் அவர்களும் வாழ மாட்டாங்க, உங்களையும் வாழ விட மாட்டார்கள். நீ எதற்கு ஆலயத்திற்கு போற, எதற்கு நீ ஆண்டவரிடம் செல்கின்றாய், உனக்கு கிடைத்த கைமாறு என்று என்று நம்முடைய பிள்ளைகளே நமக்கு ஒரு காலகட்டத்தில் தடையாக இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் தாம் அவர்களுக்கு மறைக்கல்வியை கொடுக்க வேண்டும். அதுதான் மிக அழகாக நான்காவது செய்தியாக இருக்கிறது. நாம் இருக்கும் பொழுதே பயன்படுத்த வேண்டும். நம்மால் முடிந்த அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் இறை கல்வியை, கடவுளை காட்ட வேண்டும். நீங்கள் கடவுளை காட்டு காட்டினால் என்றால் அவர்கள் வாழ்க்கையில ஒரு நாளும் சோர்ந்து போக மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இறுதியாக கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து என்ன பயன்? கண்ணு கெட்டு போயிடுச்சு, சூரியனை பார்க்க விடியற் காலையிலே ஒருவர் எழுந்து போனால் அவருக்கு என்ன பயன்? அதே போன்றுதான் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையும் இருக்கிறது. எல்லாம் முடிந்துவிட்டது, இறுதியாக நான் ஆண்டவரிடம் செல்ல வேண்டும் என்று நாம் இறுதி கட்டத்தில் நாம் ஆண்டவரை பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு நாம் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இருக்கும் பொழுதே நாம் ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். நம்மால் முடிந்த உதவிகளை நாம் அடுத்தவருக்கு செய்ய வேண்டும். குறிப்பாக நம்முடைய குடும்பத்தில் ஆன்மீக காரியங்களை நாம் எவ்வாறு பார்க்கிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை நாம் எவ்வாறு வளர்க்கின்றோம், நம்முடைய பேரை பிள்ளைகளை நாம் எவ்வாறு வளர்க்கின்றோம், நம்ம குடும்பத்துள்ள கணவன் இறை நம்பிக்கையோடு இருக்கின்றாரா, மனைவி இறை நம்பிக்கையோடு இருக்கிறார் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கான வரத்தை வேண்டி தெய்வீக திருப்பலியில் நாம் அன்றாடுவோம்.